வணக்கம் அன்பு உறவுகளே. பாருங்கள், நான் வந்து ஒரு கூடை ட்ரை பண்ணியிருக்கேன். ஆக்சுவலாக இது வந்து பிஸ்கட் கூடை. இது வந்து பெரிய சைஸில் தான் வந்து நிறைய பேர் போட்டிருக்காங்க. இது சின்ன சைஸில் போட்டிருக்காங்களா அப்படின்னு தெரியல. நான் தான் ஃபஸ்ட்டு ட்ரை பண்ணியிருக்கேன். போட்டிருக்காங்களான்னு தெரியல எனக்கு. ஸோ நான் வந்து இப்படி போட்டால் நல்லாயிருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா எங்கிட்ட மீதமான இருக்க ஒயரில் வச்சு நான் போட்டிருக்கேன். இந்த கலர்ஸில் பூராமே நமக்கு எப்படியுமே பார்த்திங்கன்னா ஒரு ரோல் எடுத்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் மீதமாகும். அந்த ஒயரில் வச்சு நம்ம இந்த மாதிரி ஒன்று ட்ரை பண்ணேன். ரொம்பவே அழகாக வந்திருக்கு. நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன் கொடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் கிடைக்கும். இது எப்படி பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். மறக்காமல் நம்மளோட வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க இது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம்.
இந்த குட்டி பேஸ்கெட்டுக்கு பார்த்திங்கன்னா நான் வந்து அடி போட்டு வந்துட்டேன். நான் இந்த அடி எப்படி போடுறது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ தனியாக நான் போட்டிருக்கேன். நீங்கள் அதை போய் பாருங்கள். நான் அதோட லிங்க்கை வேணால் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். இது பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட வந்து நிறைய மீதியான ஒயர் இருக்கும். இப்போ ஒரு ரோல் நம்ம போட்டு முடிச்சோம்னா கொஞ்சம் கொஞ்சம் ஒயர் இருக்கும். ஸோ நான் அந்த ஒயர்ஸ் எல்லாம் வச்சு தான் இந்த பிஸ்கெட் not கூட போடலாம், குட்டியாக போடலாம் அழகா அப்படின்னு சொல்லிட்டு நான் யோசிச்சிருந்தேன். இப்போது பாருங்கள், நான் 6 அடியில் எடுத்திருக்கேன். உங்கள் ஒயரை பொறுத்து நீங்கள் எப்பயுமே வந்து நான் ஒரு அளவு சொல்கிறேன் அப்படின்னா இந்த ஒயருக்கும் இந்த ஒயருக்கும் டிஃப்ரெண்ட் இருக்குது. சரியா? நீங்கள் பாருங்கள், பக்கத்தில் வச்சு காமிக்கிறேன். இது வந்து ரொம்ப லேசாக இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா திக்காக இருக்கும். பார்த்தாலே தெரியும். பாருங்கள், இது எவ்வளோ சீக்கிரமாக இதாகுது. இது வந்து இப்படி தான் இருக்குது. ஸோ இதில் நீங்கள் 6 அடி எடுக்கிறீங்க அப்படின்னா இதில் 6 அடி எடுக்கணும் இந்த ஒயரில். ஓகேவா? இப்போ இதில் நான் வந்து 6 அடி எடுத்திருக்கேன். சரியா? 6 அடியில் 16 ஒயர் எடுத்திருக்கேன். இப்போ அந்த 16 ஒயருமே 4 4 கலராக தனித்தனியாக நான் எடுத்திருக்கேன். எடுத்து எப்பயும் போல் நம்ம அடி போட்டாச்சு. 8 வருஷம் போட்டிருக்கேன். நான் வந்து இந்த சென்டரில் இருக்க இந்த 2 கலரை வந்து இந்த சைடில் போட்டிருக்கேன். உங்களுக்கு வந்து இல்லை இந்த கலர் வேண்டாம் வேறு கலர் வேணும் அப்படின்னு சொன்னாலும் நீங்கள் வந்து அதை போட்டுக்கலாம். சரியா? இப்போ அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நம்ம எப்பயுமே போடுற மாதிரி தான். இப்போ நம்ம பிளாக் கலர் ஒயர் எடுத்துக்கலாம். பாருங்கள், நான் பிளாக் கலர் எடுத்துட்டேன். இந்த பிளாக் கலரை இப்போ இந்த மேலே போகிற ஒயர் இருக்குல்ல, இப்போ இந்த மேலே இருக்க இந்த அளவுக்கு நம்ம எடுக்கணும். சரியா? இப்போ நம்ம நெல்லிக்காய் நாட் போட்டோம்ல, அதே மாதிரி தான் போடணும். நெல்லிக்காய் நாட்டுக்கு ஃபஸ்ட்டு ஒரு ஸ்டெப்பு போட்டோம்ல, அது மாதிரி தான் போடணும். மேல் போகிற ஒயரை அளவு அளந்துட்டு அப்படியே இந்த 4 4 ஒயரில் நாட் போடணும். சென்டரில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இந்த பிளாக் வரும், இந்த கலர்ஸ் வரும்.
இப்போது இந்த 4 ஒயரில் நம்ம நாட் போடுறோம். 3 ஒயரில் போட்டுட்டேன். அடுத்து 4வது ஒயரு. இப்போ அதே மாதிரி இந்த மேலே போகிற ஒயர் அளவு அளந்து கட் பண்ணிக்கலாம். ஓகேவா? நெக்ஸ்ட்டு மறுபடியும் Black colour wire எடுத்துக்கிறோம். இந்த அடுத்து இருக்குது பார்த்தீங்களா ப்ளூ கலரு, அதில் மேல் போகிற ஒயரை அளவு அளக்கிறோம். அளந்து மறுபடியும் நம்ம நாட் போடுறோம். இது மாதிரி ஒவ்வொரு கலர்லையும் நம்ம 4 4 நாட் போட்டு வந்துக்கலாம். இந்த பிளாக்கு, சரியா? பிளாக் வச்சு இருக்க எல்லா 4 ஒயரையும் எடுத்து எடுத்து நம்ம நாட் போடணும். இதே தான் நம்ம பண்ணுவோம் ஃபுல்லாக. பாருங்க, அடுத்து இந்த 4 ஒயர் இந்த மேல் போகிற அளவு நம்ம அளந்து எடுத்துக்கணும். இதே மாதிரி சுற்றிலுமே போட்டு வந்துடுங்க. நான் இந்த ஒரு 4 இதை போட்டு காமிக்கிறேன். ஈஸி தான், இது ரொம்ப ஈஸியாக போட்டுடலாம். ஆனால் பிஸ்கெட் not அப்படின்னா என்னென்னா, அது வந்து போடுறதுக்கு கொஞ்சம் சிரமமாக இருக்கும். அந்த சொருகிற ஒர்க்குமே அதில் வந்து அதிகமாக இருக்கும். ஏன் வந்து கூடை பின்னுற சகோதரிகள் வந்து இந்த பிஸ்கெட் நாட்டு, நெல்லிக்காய் நாட்டு, இந்த பலாமுள், அந்த முடிச்சு மல்லிகை முட்டுக்கெல்லாம் அதிகமாக காசு வாங்குறாங்க அப்படின்னா அதெல்லாம் கொஞ்சம் கஷ்டமான ஒர்க்கு, பார்த்து பண்ணணும். அது சொருகிறது தான் வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். இதே மாதிரி நார்மல் நாட்னா தெரியாது. ஸோ ஒவ்வொரு டிசைனுக்குமே வந்து ஒவ்வொரு மாதிரி காசு வாங்குவாங்க. பாருங்கள், இப்போ இந்த மாதிரி போட்டுடணும். போட்டுட்டு இந்த 2 பிளாக்கும் மீட் ஆகுது இல்லை, இந்த ரெண்டு பிளாக்கும் மீட் ஆகிற இடத்துல ஒரு நாட் போடணும். நான் இது ஏன் காமிக்கிறேன்னா இதையும் போட்டு வந்துடுங்க. நிறைய பேர்த்துக்கு தெரியும், தெரியாத பிகினர்ஸாக இருந்தாங்க அப்படின்னா இதே மாதிரி நீங்கள் போட்டு வந்துடுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன் கொடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் கிடைக்கும். அப்புறம் நிறைய பேர் வந்து என்னோடய வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது ஃபுல்லாக போட்டு முடிச்சுட்டு பார்க்கலாம்.
பாருங்கள், நான் வந்து ஃபுல்லாகவே போட்டு வந்துட்டேன். பிளாக் கலரை ஜாயின் பண்ணிட்டு வந்துட்டேன். இப்போ இதுக்கப்புறம் நம்ம பிஸ்கட் not போடலாம். பிஸ்கட் not எப்படி போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஓகே, உங்களுக்கு தெரியுதா? நான் கொஞ்சம் ஜூம்லேயே வச்சு காமிக்கிறேன். இப்போ இந்த 4 ஒயர் இருக்குல்ல, 4 ஒயரில் போடலாம். ஃபஸ்ட்டு ஒயரை இப்படி மடிச்சுக்கோங்க. செகண்ட் ஒயரையும் இப்படி மடிச்சுக்கணும். ஓகேவா? தேர்டு ஒயரை இப்படி லாக் பண்ணிக்கணும். சரியா? லாக் பண்ணிக்கோங்க. இந்த 2 ஒயரையுமே நம்ம மேலே வைக்கணும். இப்படி இப்படி வச்சுட்டு இப்படி இந்த விரலில் பிடிச்சிக்கோங்க. பிடிச்சிட்டு இந்த சைடில் இருக்குல்ல இந்த ஒயரு, இதை எடுத்து 2 லூப்புக்குள்ளாரையும் விட்டுருங்க. அடுத்தது நம்ம மேலே போட்டோம்ல இந்த ஒயரை அப்படியே கீழே கொண்டு வந்துடுங்க. இப்போ 4வது ஒயர் இருக்கா, இந்த ஒயரை எடுத்து இந்த 2 லூப் மேலேயும் வச்சு இப்படி லாக் பண்ணிடணும். மறுபடியும் கீழே எடுத்தோம்ல அந்த ஒயரை மறுபடியும் மேலே போட்டுடணும். போட்டுட்டு இந்த சைடில் இருக்குது பார்த்தீங்களா 4வது ஒயரு, அதை எடுத்து 2 லூப்புக்குள்ளாரையும் விடணும். இதுதான் வந்து பிஸ்கெட் நாட்டு. இப்போ இதை வந்து நீங்கள் நல்லா டைட் பண்ணுங்கள். அழகாக பொறுமையாக டைட் பண்ணிங்கன்னா வந்துடும். அவசரப்பட்டு இழுக்காதீங்க. இப்படி நல்லா நான் வந்து வீடியோக்காக தள்ளி வச்சிருக்கனால எனக்கு கஷ்டமாக போடுற மாதிரி இருக்குது. கொஞ்சம் நீங்கள் பொறுமையாக போட்டிங்கன்னா ஈஸியாக போட்டுடலாம். ரொம்பவும் டைட் பண்ணாமல் ரொம்பவும் லூஸாக இல்லாமல் ஓரளவுக்கு மீடியமாக போடுங்க. அப்போ தான் நமக்கு சொருகிறப்பெல்லாம் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். சரியா? எப்பயுமே வந்து இந்த நெல்லிக்காய் நாட்டு, இந்த பிஸ்கெட் நாட்டு இப்படி நம்ம டிசைன் போடுறோம் அப்படின்னா அது வந்து கொஞ்சம் லூஸாக இருக்கணும். அப்போ தான் அது வந்து அழகாக தெரியும். ஓகேவா? இப்போ பாருங்கள் எவ்வளோ அழகாக நம்ம பிஸ்கெட் not போட்டோம். அடுத்து இந்த 4 ஒயர் எடுத்துக்கலாம். இந்த ப்ளூ கலர் 4 ஒயரு. சரியா? இந்த 4 ஒயரில் இன்னொரு தடவை சொல்லித்தரேன். பிஸ்கெட் நாட்டு ஃபஸ்ட்டு ஒயரை இப்படி மடிச்சுக்கோங்க. ரெண்டாவது ஒயரையும் இப்படி மடிச்சுக்கணும். மூணாவது ஒயரை எடுத்து லாக் பண்ணிக்கணும். லாக் பண்ணிவிட்டு கீழே இருக்குது பார்த்தீங்களா இந்த 2 ஒயரை எடுத்து 2 சேர்த்த மாதிரி இப்படி மேலே வச்சுக்கோங்க. ஓகேவா? அடுத்தது இந்த மூணாவது ஒயர் நம்ம இங்கே லாக் பண்ணியிருக்கோம்ல, அந்த ஒயரை எடுத்து 2 லூப்புக்குள்ளாரையும் விட்டுருங்க.
அடுத்து மேலே நம்ம போட்டோம்ல அந்த ஒயரை அப்படியே கீழே கொண்டு வந்துடுங்க. இப்போது நாலாவது ஒயர் இருக்கும். இந்த நாலாவது ஒயரை வச்சு மறுபடியும் லாக் பண்ணுங்கள். லாக் பண்ணிட்டு இந்த கீழே போட்ட ஒயரை எடுத்து மறுபடியும் மேலே போட்டுடணும். இந்த மாதிரி இந்த லூக்கு இடையில ஒரு ஒயரை போட்டுடணும். சரியா? அப்புறம் இந்த நாலாவது ஒயர் நம்ம எடுத்தோம்ல, அதை வந்து நீங்கள் அந்த ரெண்டு லூப்புக்குள்ளாரையும் விட்டுறணும். அவ்வளோதான். இப்போ நமக்கு பிஸ்கெட் நாட்டு ரெடி ஆயிடுச்சு. ஓகேவா? இதை வந்து நல்லா டைட் பண்ணிக்கோங்க. நீங்கள் இது மடியில் வச்சு போட்டிங்கன்னா கரெக்டாக அழகாக வரும். நான் வீடியோக்காக தள்ளி போடுறதுனால கொஞ்சம் சிரமமாக இருக்க மாதிரி இருக்குது, வேறு ஒன்றும் இல்லை. ஆனால் ஈஸியாக போட்டுடலாம். போட்டுருங்க, ரொம்ப அழகாக இருக்கும். ஓகேவா? போட்டுட்டேன். இப்போ இதே மாதிரி நம்ம ஃபுல்லாக போடணும். ஃபுல்லாக போட்டுட்டு இந்த பிளாக் கலர் இருக்குது பாருங்கள், சைடில் இருக்குல்ல இந்த பிளாக் கலர் நாட்டு, இந்த நாட்டை வச்சு இந்த சைடு, அதாவது லெஃப்ட் சைடில் இருக்க இந்த ரெண்டு ஒயர்லையும் நம்ம நாட் போடணும். இது அப்படியே கண்டினியூஸாக இதே மாதிரி போட்டு வரணும். இப்போது ரைட் சைடில் இருக்க இந்த பிளாக் கலர் ஒயர் எடுத்துக்கணும். எடுத்துட்டு இந்த பிஸ்கெட் நாட்டோட லெஃப்ட் சைடு இந்த நாட்டை போடணும். இது கொஞ்சம் இந்த இடத்துல வந்து டைட் பண்ணிக்கோங்க. அது எப்படி போட்டாலும் கொஞ்சம் அந்த இடத்துல வந்து ஃபஸ்ட்டு நம்ம போடுறோம்ல, அதனால் அந்த ஒயர் அப்படி தெரியுது. நீங்கள் போட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். இப்போது இந்த மாதிரி போட்டுக்கோங்க. ஓகேவா? தெரியுதா? போட்டுட்டு இது மேலே இந்த ரெண்டு பிளாக்கும் மீட் ஆகுது பாருங்கள், அந்த இடத்துல ஒரு நாட்டு. அவ்வளோதான், நம்ம போட்டு முடிச்சாச்சு. ஓகேவா? இப்போ அடுத்தது பார்த்திங்கன்னா மிக்சட் ஆகி வரும். இந்த சாண்டிலும் இந்த ப்ளூவும் வந்து மிக்சட் ஆகி வரும். சரிங்களா? இப்போ நம்ம ஃபஸ்ட்டு நாட்டு போட்டோம். அடுத்து ரெண்டாவது இந்த ப்ளூ கலர் நாட்டில் போடலாம். இதே மாதிரியே தான் ஃபுல்லாக போட்டு வரணும். இது உங்களுக்கு எந்த அளவுக்கு ஒயர் வந்து குட்டியாக சொருகிற அளவாக வர்ற வரைக்கும் நீங்கள் போட்டுருங்க.
இப்போ இந்த பக்கம் போடுறேன் பாருங்கள். ஃபஸ்ட்டு லைன் ஃபுல்லாக இந்த மாதிரி வரும். ஒரு ப்ளூ அந்த மாதிரி நம்ம கலர் போட்டோம்ல அது. அடுத்து பார்த்தீங்கன்னா அடுத்த லைனில் மிக்சடாக இருக்கும். இப்போது இந்த ரெண்டும் மீட் ஆகிற இடத்துல ஒரு நாட்டு, இது நார்மல் நாட்டு தான். ரெண்டு பிளாக்கும் மீட் ஆகுது பாருங்கள் அந்த இடத்துல. ஓகேவா? ஃபஸ்ட்டு இதை ஃபுல்லாக போட்டு முடிச்சுட்டு வந்துடுங்க. அதுக்கப்புறமா இது எப்படி போடுறதுன்னு பார்க்கலாம். பாருங்கள், நான் ஒரு லைன் ஃபுல்லாக போட்டு வந்துட்டேன். எவ்வளோ அழகாக வந்திருக்கு பார்த்தீங்களா? போட்டுட்டு நம்ம மேலே வந்து இந்த மாதிரி பிளாக் வந்து கிராஸ் ஆகணும். அதில் நம்ம வந்து நாட் போட்டோம். இப்போ அடுத்த லைன் பார்த்திங்கன்னா இப்படி மிக்சடாக வரும். இந்த ப்ளூவும் இந்த சாண்டிலும். ஓகேவா? இப்போ இது கிராஸாக வரும்போது நமக்கு இந்த மாதிரி நீங்கள் போடணும். அதே பிஸ்கெட் நாட்டு தான் பாருங்கள், இப்படி எடுத்து வச்சுக்கோங்க. அவ்வளோதான். போட்டுட்டு நம்ம டைட் பண்ணிடணும். இது வந்து பார்த்திங்கன்னா பார்க்கவே ரொம்பவே அழகாக இருக்கும். இது மாதிரி கண்டிப்பாக எல்லாருமே ட்ரை பண்ணுங்கள். இப்போ அடுத்து இந்த இடத்துல ப்ளூவும் இந்த வயலட்டு இந்த கலர் ரெண்டும் மிக்சட் கலரில் வரும். சரியா? ஃபஸ்ட்டு ஒயரு ரெண்டு ஒயர் வந்து நம்ம ப்ளூ கலரை மடிச்சுக்கிறோம். தெரியுதா? ப்ளூ கலரை மடிச்சுக்கிறோம். அடுத்து இந்த கத்திரிப்பு கலரு அதை வந்து லாக் பண்ணிவிட்டு கீழே இருக்க ஒயரை தூக்கி மேலே போடுறோம். அதுக்கப்புறம் இந்த கத்திரிப்பு கலர் ஒயர் எடுத்து ரெண்டு லூப்புக்குள்ளேயும் விடுறோம். மறுபடியும் இந்த ப்ளூ கலர் ஒயரை கீழே எடுக்கிறோம். நான் இந்த ரெண்டாவது, அதாவது இந்த கத்திரிப்பு கலரில் ரெண்டாவது ஒயரை எடுத்து நம்ம சுற்றி லாக் பண்ணுறோம். பண்ணிவிட்டு மறுபடியும் இந்த ஒயரை எடுத்து நம்ம லூப்புக்குள்ளார போட்டுடணும்.
பாருங்கள், இப்போது இதே மாதிரி தான் உங்களுக்கு ஃபுல்லாகவே மிக்சடாக வரும். பார்க்குறக்கு அழகாக இருக்கும். இதே மாதிரி ஃபுல்லாக வந்து அதாவது எந்த அளவுக்கு வருதுன்னு பார்த்துட்டு ஒயர் வந்து நீங்கள் எந்த அளவுக்கு எடுத்திருக்கீங்க அப்படின்னு பார்த்துக்கோங்க. பார்த்துட்டு நம்ம ஆல்ரெடி எடுத்திருக்கோமா, இது எந்த அளவுக்கு வருது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஏன்னா இதுவுமே நான் வந்து இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நான் வந்து இதை வந்து போடுறேன். நானும் இது வரைக்கும் இந்த கூடையெல்லாம் ட்ரை பண்ணதில்லை. அதனால் இதை போட்டு முடிச்சுட்டு இது எந்த அளவுக்கு வருது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஓகேவா? இனி வந்து வர்றதெல்லாம் இப்படி தான் வரும். நீங்கள் ஃபுல்லாக போட்டுருங்க. நானும் இது மேலே வளர்த்திட்டு வந்துட்டு காமிக்கிறேன் எந்த அளவுக்கு வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். பாருங்க, இந்த மாதிரி வரும். ஓகேவா? இது வந்து ஃபுல்லாக போட்டு முடிச்சுட்டு பார்க்கலாம்.
வந்து ஃபுல்லாக போட்டு வந்துட்டேன். இது எந்த அளவுக்கு போட்டிருக்கேன்னா, ஃபஸ்ட்டு நம்ம ஒரு not biscuit not போட்டிருக்கோம்ல, அதுலேருந்து பாருங்கள் 1 2 3 நேராக பார்த்தீங்கன்னா 3 வரும். சைடில் பார்த்தீங்கன்னா 1 2 3 4 5 6 6 வந்திருக்கு. சரியா? 6 பிஸ்கெட் not நான் போட்டிருக்கேன் மிக்சடு. இப்போது இந்த எண்டு பாருங்கள் என்ன பண்ணியிருக்கேன்னா, இந்த பிளாக் வருதுல்ல அது வரைக்கும் முடிச்சிருக்கேன். இது வந்து எப்படி வரும், இந்த விவி ஷேப்பில் வந்தால் இந்த கூடை வந்து ரொம்பவே அழகாக இருக்கும். ஸோ நான் அது மாதிரி பண்ணியிருக்கேன். இது மாதிரி போட்டுட்டு இப்போ நம்ம இதை வந்து சொருகணும். இது எப்படின்னா இங்கே பாருங்கள், சைடில் நம்ம வந்து இந்த மாதிரி சொருகிக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து இந்த பிளாக் கலர் ஒயரை சொருகிருங்க. நீங்கள் இந்த கூடையை வந்து திருப்பிக்கோங்க. திருப்பி கூட நம்ம சொருகலாம். ஏன்னா இது பிஸ்கெட் not வந்து இப்படி பார்த்து சொருகிறது கஷ்டம். அது இல்லாமல் இது சின்ன கூடை இல்லை, அதனால் திருப்பி கூட நீங்கள் சொருகிருங்க. இந்த மாதிரி ஃபஸ்ட்டு இதை இன்ட்டு மாதிரி வச்சு சொருகிருங்க. அதுக்கப்புறம் இந்த சைடில் இருக்கிறது எல்லாமே இந்த ரெண்டு, இந்த ரெண்டு, இந்த ரெண்டு இந்த மாதிரி சொருகிருங்க. ஃபுல்லாகவே இந்த மாதிரி சொருகிட்டு நான் வந்து இப்போ என்ன பண்ண போகிறேன்னா, இதுக்கு வந்து 4.5 அடியில் 3 ஒயர் கட் பண்ணி அதே மாதிரி நம்ம கைப்பிடி போட்டுடலாம். போட்டு முடிச்சுட்டு பார்க்கலாம். இது ஃபினிஷிங் பண்ணிட்டு வந்துட்டேன். ஃபுல்லாக வந்து சொருகிட்டு வந்திருக்கேன். 3 ஒயரில் 4.5 அடி ஒயர் எடுத்திருக்கேன். 4.5 அடியில் 3 ஒயர் கட் பண்ணி நான் வந்து கைப்பிடி போட்டேன். இதோட ஃபினிஷிங் வந்து ரொம்பவே அழகாக இருக்குது. ரொம்ப குட்டி கூட. இது நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். Thank you.